இதெல்லாம் எந்த ஊர்ல உள்ள மாடுகள் அண்ணாச்சி?
ஆனால் இதோட நேட்டிவ் பிரீடு வந்து ஆந்திரா தான்.
என்ன ரகங்கள்? இவ்வளவு குட்டி குட்டியா இருக்க, ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்க.
ஆனால் எல்லாம் புங்கனூருண்ணா.
புங்கனூர் குட்டை.
ஆமாம் ஆமாங்க, புங்கனூர் பிரீடு இதெல்லாம்.
ஓ, இதான் ஒரிஜினல் பிரீடு. இது பசு.
பொட்டை மாடு 2 சமத்தூர்ண்ணா, பொள்ளாச்சி பக்கம்.
உங்களுக்கு
நாங்கள் விவசாயி தான்.
சொந்த மாடுன்னா என்ன காரணத்துக்காக கொண்டு வந்திருக்கீங்க?
எங்கிட்ட 9 உருப்படி இருக்கு, வச்சு பராமரிக்க முடியறதில்ல, சிரமமாக இருக்கு. அதனால ஒரு நாளை குறைச்சிடலாம்ங்கிறதுக்காக கொண்டு வந்தோம்.
சரி, இந்த மாடை வாங்கிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு என்ன லாபம்? புங்கனூர் குட்டையை வாங்கினா தீவனம் குறவு,
ஆஹா, நீங்கள் லாப நோக்கத்தில் கால்நடை வச்சிருக்க முடியாது.
வயசு இப்படி இருக்கு.
ஆனால் இது 2.5 வருஷம் ஆச்சுங்க, அது 2.5 வருஷம்.
இது எவ்வளவு சொல்றீங்க ரேட்டு?
ஆனால் இது நாங்கள் 2 லட்சம் சொல்கிறோம். அது இது ஒவ்வொன்றும் 2 லட்சம்.
ஒரு மாடு 2 லட்சம்.
ஆமாம்,
உண்மையிலே அவ்வளவு வருமா? ஏன்னா எங்களுக்கு இதை பத்தி தெரியாது.
அது அந்த ஃபீல்டில் இருந்தவங்களுக்கு தான் தெரியும்.
இது எது அழகுக்காக வளர்ப்பாங்களோ?
இல்லைங்க, ஒரு லிட்டர் தான் பால் கொடுக்கும்.
காலையில 1 லிட்டர், சாயங்காலம் 1 லிட்டர், அப்படியா?
ஆஹா, ஒரு நாளைக்கு 1 லிட்டர் தான் கொடுக்கும் நம்மளுக்கு. காலையில் 1/2 லிட்டரு, சாயங்காலம் 1/2 லிட்டரு கிடைக்கும்.
மொத்தத்துல இதோட பால் எப்படி நல்ல சத்துள்ளது, ஆரோக்கியம்.
மருத்துவ குணம் அவ்வளோதான்.
இது எவ்வளவு சொல்றீங்க? 1.5 வருஷமா ஆகுது.
ஆனால் இது 75 ரூபா சொன்னோம்.
இது எப்படி அண்ணாச்சி கண்டுபிடிக்கிறது நம்ம புங்கனூர் கிட்ட ஒரிஜினலுங்கிறத?
கால் குட்டையாக இருக்கணும், அந்த நீளம் இதெல்லாம் வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும்.
ஓ, ஊரு
சொந்த ஊர் குயிலிங்க, சின்ன குயிலி. ஆமாம், கோயம்புத்தூர் மாவட்டம்.
கோயம்புத்தூர் மாவட்டம். எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
நான் 3 கொண்டு வந்துருக்குதுங்க.
ஓகே, 1 2 3.
ஆமாங்க, விவசாயிங்க.
விவசாயிங்களா நீங்க வியாபாரிங்களா? ஓகே, என்ன காரணத்தால கொண்டு வந்துட்டீங்க முதல்ல?
காளைகள் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. எக்ஸ்ட்ரா காளைகளை வச்சிருக்கிறோம். வண்டி ஓட்டு காளைகள் அதிகமாக இருக்குது.
காரிக்காளை கருகருன்னு அழகா இருக்கு.
ஆமாங்க. இது நம்ம ரேக்லாக்காக ரெடி பண்ணுறதுங்க.
ஐயா,
முழுக்க முழுக்க ரேக்லாக்காக ரெடி பண்ணுறதுங்க. ரேக்லா அதில் வந்து ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கிறங்காட்டி அதில் வந்து நாங்கள் ஈடுபாடு ஜாஸ்தியாக காட்டுறோங்க.
இது ஏற்கனவே பயிற்சி கொடுத்துட்டீங்களா ரேக்லாக்கு?
இல்லை, ஏற்கனவே ரேக்லா ஓடிக்குதுங்க.
ரேக்லான்னு என்ன டீம் பேர்? ஏதாவது பேர் கீரு உண்டுங்களா?
இல்லைங்க, நம்ம பேர் இதில் தான் ஓடுங்க.
என்ன பேர் அண்ணாச்சி?
நம்மளது வந்து ரமேஷ் பஞ்சர் கடைன்னு ஓடுங்க.
ஏதாவது ப்ரைஸ் எல்லாம் அடிச்சிருக்கா?
இல்லைங்க, இது வரைக்கும் இன்னும் சீட்டுக்குள்ளே வரலைங்க. இது கண்டிப்பாக அடுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம்.
வயசு எப்படி அண்ணாச்சி இதுக்கெல்லாம்?
இதுக்கு 2 பல்லுங்க.
ஜோடி பொருத்தம் அவ்வளோ அழகா இருக்கானே, கலரும் சரி உயரமும் சரி நிறம் சரி அப்படி அழகா இருக்குதா?
ஆமாங்க, வேட்டைக்கண்ணு மாதிரி இருக்குங்க. ஆமாம்.
இது எப்படி ஒரே தாயில பிறந்ததுன்னா வேற வேறயா?
இல்லை, வேறு வேறு தையல் போடுறதுக்குங்க.
என்ன ரகங்கள் இதெல்லாம்?
அந்த கன்று வந்து பார்த்தீங்கன்னா லம்பாடி கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் காங்கேயம் லம்பாடியும் கிராஸ். அது அடியில் புள்ளியெல்லாம் வந்தங்காட்டி இது ஒரிஜினல் காங்கேயம் காராம்பஸ் கண்ணுங்க.
இந்த ரகங்கள் எப்படி நல்லா இருக்குமா ரேஸுக்கு?
நல்லா இருக்கு, ரேஸ் நல்லா இருக்குங்க. அதனால தான் விரும்பி வாங்குறதுங்கிறாக்க.
இல்லை என்ன
காங்கேயம் வந்து எப்பவுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஓட்டுக்கு வந்து சங்காம ஓடுங்க.
பயிற்சி கொடுத்தா கண்டிப்பா பிரைஸ் அடிக்கும்
கண்டிப்பாக பயிற்சி கொடுக்குற அளவுக்கு நமக்கு அதில் ப்ரைஸ் உண்டுங்க.
இருக்கு.
ஆமாங்க, அது வந்து லம்பாடி கண்ணுங்க.
இன்னொன்று கொண்டு வந்திருக்கீங்களா? கேலிக்கரா இது லம்பாடியா?
ஆமாங்க.
இது ஒரு மாடு மட்டும்தான் இருக்கு. இதுக்கு ஜோடி ஏதாவது உண்டா?
இல்லை, நீங்கள் ஜோடி இருக்குதுங்க. இது இடத்துல வந்து 2 பக்கம் பாரு.
எவ்வளவு சொல்றீங்க?
இது லம்பாடி கன்று வந்து 40,000 ரூபா சொல்லுதுங்க.
இது இந்த ரெண்டு எவ்வளோ அண்ணாச்சி ரேட்டு சொல்றவள?
இது ரெண்டு 1.20 சொல்லுதுங்க.
எவ்வளோனா கொடுக்கலாம் வாய்ப்பு?
ஜோடியா அனுசரிச்சு கேட்டாங்கன்னா கொடுத்துடலாங்க.
பொருத்தம் எப்படி கண்டுபிடிச்சிங்க இப்படி அழகா இவ்வளவுதான்?
இல்லை, கண்ணிலேயே வாங்குறதாங்க, இப்படி நோட்டமாக வாங்குறதாங்க பார்த்து. வீட்டில் இருக்குதுங்க, அங்கேயும் ஒரு 10-15 வச்சுக்கிறேங்க.
உங்களுக்கு இப்படி காளமாடு வளர்க்குறதுல ஒரு
அதிகமான பிரியுங்க. அதில் பிரியங்கிறங்காட்டி தான் இது நம்ம இவ்வளோ ஈடுபாடு கொடுத்து வளர்த்துறோங்க.
இப்படி காளமாடு வளர்த்தா நமக்கு ஏதாவது லாபம் உண்டா அண்ணாச்சி?
கம்பல்சரி எல்லா வீட்லையும் நாட்டு மாடு இருக்கணும். ஏன்னா வந்து நாட்டு மாடை வந்து அழிவின் விளிம்புக்கே பக்கமாக கொண்டு போயிட்டாங்க.
உங்க பக்கத்துல இப்படி கோயம்புத்தூர் பக்கத்துல நாட்டு மாடுகள் வளர்க்குறாங்களா?
நாட்டு மாடு நல்லா இருக்குதுங்க. நாங்கள் புதுசாக ஒரு கோசாலை மாதிரி ஆரம்பிச்சுக்கிறோங்க நண்பர்களாக சேர்ந்து.
அப்படியா?
ஆமாங்க, கள்ளப்பழத்தில் அங்கே ஒரு 15-20 மாடு இருக்குதுங்க. இப்போ ஃபுல் காங்கை மாட்டு மட்டும்தான்.
அதுல என்ன மாடுகள்? நாட்டு மாடு மட்டும்தானே வேற எல்லாம்? அண்ணாச்சி இந்த மாடு விலை பேசிட்டு இருக்காங்களா? முடிஞ்சிட்டா? வாய்ப்பு.
இல்லை இல்லை, இப்போ கேட்டுட்டு இருக்கிறாங்க. நல்ல ஒரிஜினல் பிரீடு, காங்கேயம் பிரீடு. கண்ணு காலக்கண்ணு.
ஓ, இதான் எது எது கண்ணா அண்ணாச்சி?
கண்ணு பாருங்க, அந்த பின்னால் நிற்கிது பாருங்க. அது நல்லா திமில், நல்லா மடி.
அது
ஒரு நாளைக்கு 6 லிட்டர் பால் கறக்கும்.
வருங்களா? நாட்டு மாட்டுல 3 3 6
3 3 6 லிட்டர் இந்த மாடு பால் கறக்கு காங்கை மாட்டில்.
மூணாவது கண்ணு ஒரிஜினல் தான்.
3 திமில் பாருங்க எப்படின்னு.
தமிழ் கலர் போன உடனே பழகிருமா அவங்ககிட்ட?
கலர் ஒரிஜினல் காங்கை கலர். அதெல்லாம் 2 நாளைக்கு இருந்தால் பழகிருங்க. காங்கை மாடு ஒரிஜினல் மாடு எல்லாத்துக்கிட்டையும் பழகுங்க. இந்த ரெண்டாங்க கிராஸா இருக்கிறத பழகாது. நல்லா ஜாதி மாடு ஆளை பார்த்தா தெரிஞ்சு. நாங்கள் இந்த மாடு விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிற விலை வந்து 85,000 ரூபா சொல்றேங்க.
அவங்க எந்த ஊருக்கு வாங்கி கேட்கறாங்க?
அவை மதுரை கேட்டிருக்கிறாங்க.
மதுரை அலங்காநல்லூர் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
மதுரை அலங்காநல்லூர்
மதுரை அலங்காநல்லூருக்கு தரமான மாடு வேணும்னு எங்கிட்ட ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் விலை முடியல.
கொண்டு போற செலவே நிறைய வரும்ல
அது இருக்கட்டும்.
அதனால பரவாயில்ல.
அவங்ககிட்ட.
நாங்கள் இந்த மாட்டை நாங்கள் விரும்பி வாங்குறதுனால இந்த செலவை நாங்கள் இப்போ எதிர்பார்க்கறது.
செலவை எதிர்பார்த்து மாடு வாங்க முடியாதுல்ல.
கோயம்புத்தூர் மாவட்டம் விராலியூர்னா. இந்த ரெண்டுமே காளைனா ரொம்ப ஆசையா வாங்கி வளர்த்துனதுண்ணா. இந்த ரெண்டுமே காங்கேயம் காளைண்ணா. ஆனால் அது பேர் வந்து கொம்பன் வச்சு இது பேர் ரோலக்ஸ்னு வச்சேன்னா ரேஸ்க்கு நல்லா உதவிப்படும். இனிமேல் தான் நல்லா ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் பழகிட்டு இருக்கிறேன். ரேக்லா ரேஸ்க்கு நல்லா உதவும்னா. இது வண்டி பழக்கத்துக்கு நல்லா இதுனா. ரேக்லா ரேஸ்ல வந்து 200 மீட்டர் ஒன்று இருக்குன்னா 300 மீட்டர் ஒன்று இருக்குன்னா. ஆனா வெள்ளலூர், கேபிஆர் காலேஜ், கோயம்புத்தூர் அனைத்துமே நடக்குதுண்ணா.
கோயம்புத்தூர் மாவட்டத்துல
சண்டையும் கூட நம்ம இங்க ஈசால நடக்குதுங்கண்ணா. அப்புறம் ஜாக்கிகளா வெளி வெளி ஊர்ல இருந்தெல்லாம் வருவாங்கண்ணா. அதுல
200 மீட்டர்னா இது ஓடுமா? சின்னதா இருக்க ரொம்ப.
ஆனா இது நம்ம நல்லா நல்லா பழக்கி ஓட்டோம்னா பழக்கி ஓட்டலாம். அந்த பிரச்சனை.
நீங்க ஏதாவது டீம் வச்சிருக்கீங்களா ரேக்லா?
எங்க வண்டி நம்பர் வந்து 0ண்ணா. விராலி ஒரு பேர் சொல்லுவாங்கண்ணா.
வந்து எந்த டீம் உங்களுக்கு பிடிக்கும் ரேக்லால? ஏதாவது?
ஆனா எங்களுக்கு எங்க டீம் தானே ரொம்ப பிடிக்கும். 0 அப்படின்னு சொல்லுவாங்க நம்பர். ஓடுகளத்தில் தயார் வண்டியன் 1188 Magizhmathi Dinesh Kumar Kalapatti, KS Sivaram Kumar Kettimal அன்பதும். Get ready for the finishing point. Go. ரோட்குள்ள இருக்கிறவங்கள வெளியே போயிருங்க. எனக்கு 200 முடிஞ்சு 50 மீட்டர்ல கவர் போட்டாச்சா? ரெடி. காலத்திலே வந்து கொண்டிருக்கும் வண்டியன் 1188 பொனாச்சியூர் சின்ன குமாரன் அவர்களையும் மலையாண்டி கவுண்டனூர் குமாரன் அவர்களையும் உடன் வரவாகி ஸ்டார்டிங் பாயிண்ட் வருபடி அன்புடன் அழைக்கின்றோம். ஓடியே வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 16.09. இப்படின்னு அவங்க வந்து ரேஸ் மேட்ல வந்து அலௌன்ஸ் பண்ணுவாங்கன்னா அந்த மாரிக்கேன்னு சொன்னா தமிழ்ல வந்து விளைவிக்கான்னு அர்த்தம்னா. ஏனுங்க இந்த வீர விளையாட்டில் ஏற்படக்கூடிய காயங்களுக்கு நாங்கள் பொறுப்பாளி அல்ல, அதனால விலகி நின்று வேடிக்கை பார்க்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் அப்படிங்கிற அர்த்தத்துக்கு வந்து நீங்க வந்து விலகி நின்று வேடிக்கை பாருங்க. ஏதோ ஒரு காளைய வந்து மிரண்டு வந்து மேலே ஏறிச்சுன்னா உங்களுக்கு ஆபத்து. 200 மீட்டர்ல வந்து 2 பல்லு 4 பல் காளைகளை ஓட்டலாம்னா, 300 மீட்டர்ல 6 பல் காளை வாய்ச்சி அந்த காளை அந்த மாதிரி ஓட்டலாம்னா. இதுல நிறைய வந்தது வந்து காங்கேயம் காளை, லம்பாடி காளைங்க இந்த மாதிரி தானே நிறைய வரும். இது நாங்க 75 ரூபா சொல்றோண்ணா. ஜோடி 75 ரூபா சொல்றோண்ணா. 70 ரூபா வந்தா கொடுத்துருவோண்ணா.
சரிம்மா, நல்ல காளையா இருக்க, என்ன காரணத்துக்காக கொண்டு வந்துட்டீங்க?
இது வெயில் காலமாக கூட போச்சு. இது தீனி எல்லாம் கட்டுப்பாடு இல்லை. தீனு எத்தனை டைம்ங்கன்னா விலைக்கு விலைக்கு வாங்கி போட்டுருப்பீங்க. நீங்க விலைக்கு வாங்கி போட்டீங்கன்னா கண்ணு ரெண்டு வாங்கினது 44,000ண்ணா. அப்புறம் நீங்க விலைக்கு வாங்கி தீனு போடையிலே அதுலேயே 50,000 55,000 ஆயிருண்ணா. அப்புறம் நம்ம அதை கொடுத்து என்னன்னா புண்ணியம், அதில் நம்ம வாங்கின காசு பூராம அதுலயே போயிருமில்லண்ணா. அதனால தான் நான் பராமரிக்க முடியாதனால கொண்டு வந்து கொடுக்குறேன்னா. இதே காடு எல்லாம் வச்சுக்கிறவங்க 2 ஏக்கரா 3 ஏக்கரா அவங்க வச்சுக்கிறவங்க கண்டிப்பா இந்த நாங்கள் கொடுக்க மாட்டோம்னா. இல்லாதனால தானே இப்படி வந்து ஈசால சந்தையில வந்து கொடுக்குறேன்னா. யாரெல்லாம் விவசாயிகள் கேட்கறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தானே கொடுப்பேனா. இந்த வெட்டுக்காரங்க, இந்த மாதிரி கறிக்கு போடுறவங்க, அங்கே இங்கே கொண்டு போறவங்க, அதுக்கெல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம்னா. விவசாயிக்கு கொண்டு போய் வண்டி பழக்கி ஏதோ ரேஸ் ஓட்டி ஏதோ உழவுகளை ஓட்டுனாங்க வேணா அதுக்கு வேணா கொடுப்பேனா. அதுக்கு நான் ரேஸ்க்கெல்லாம் அருமையான காலண்ணா. அதுக்கு பேர் தானே காங்கேயம்னு பேரே வந்துக்குதுண்ணா. நான் 9th standard படிக்கிறேன்னா, ஈசா வித்யா ஸ்கூல்ல படிக்கிறேன்னா.
கிணத்துக்கடவுங்கண்ணா, 10ஆம் நம்பர் முத்தூருங்க.
வந்து பார்த்தா மாடு ரெண்டும் எங்களுக்கு பிடிச்சது.
எதுலாம்?
வேற அந்த சேவல மாடுமே இந்த காலக்கண்ணுமே.
ஓ, இது ஒண்ணு, இது ஒண்ணு,
இது ஒண்ணு. ரேட்டை பேசி பிடிச்சிட்டுங்க.
என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது வந்து நாட்டு மாட்டுறாங்க.
சொல்றாங்க.
நாட்டு மாட்டுல காங்கேயம்ங்க.
சுத்த செவலையா இருக்க காங்கேயம்னா வேற கலர்ல சொல்லுவாங்கல்ல, அதான்
சுத்த இல்லைங்க, சுத்த சேவலை தான் நல்லா இருக்குங்க. அதனாலதான் சரி நாங்கள் அதை இது பண்ணிச்சுங்க.
இந்த மாட்டோட கண்ணுட்டி தானே இது?
ஆமா, அந்த மாட்டோட கண்ணு குட்டி தான் இந்த காலக்கண்ணுங்க.
நாட்டு மாடு வாங்குறதுக்கு நம்ம என்ன காரணம்? நாட்டு மாடுனால நமக்கு என்ன பயன்?
ஆனா நாங்க விவசாயிங்க. அது பாரம்பரியம். நாங்க ஒரு நாட்டு மாடு வச்சிருக்கோம்னு நாங்க எப்பவுமே ஆசைப்படுவோங்க. அதனால நாங்க நாட்டு மாடு ஒண்ணு எப்பவுமே வச்சிருப்போங்க தோட்டத்துல. ரெண்டும் சேர்ந்து 45 ரூபா சொன்னாங்க. நாங்க 42 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோங்க.
இப்போ
பால் உங்களுக்கு ஒரு 2 லிட்டருக்குள்ளதான் கறக்குங்க.
தோட்டம் ஏதாவது இருக்கா?
தோட்டம் இருக்குங்களா, தோட்டத்தில் விட்டா மேய்ஞ்சிக்குங்க.
இந்த நாட்டு மாட்டு பால் குடிக்கிற நமக்கு ஏதாவது நன்மை உண்டா
நன்மைங்க. நாட்டு குழந்தைகளுக்கெல்லாம் உங்களுக்கு நாட்டு மாட்டு பால் எல்லாம் கொடுத்தீங்கன்னா நம்ம ஹெல்த்துங்க வைங்களேன். அதனாலதான் நாங்க மேக்சிமம் நாட்டு மாட்டு பால் தான் கொடுப்போம். அதெல்லாம் எதிர்ப்பு சக்தி அதிகங்க.
சொல்றாங்க.
நாட்டு மாட்டு பால்ல உங்களுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகம். குழந்தைகளுக்கு அதிகமா கொடுக்கணும்.
என்ன சேர்த்து வைக்கல ஒரு நாட்டு மாடு கண்டிப்பா வீட்டுக்கு
கண்டிப்பா வேணுங்க. பல்லு சேர்ந்துருச்சுங்க. அது இது இன்னும் 2-3 ஈத்துக்கு வச்சுக்கலாமுங்க.
ஜல்லிக்கட்டு எதுவும் பழக்கிடலாமா?
ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் ஆகுங்க. இந்த காலக்கண்ணு பெருசாச்சுன்னா நாளைக்கு ரேக்லா பந்தயத்துக்கெல்லாம் போகலாமுங்க.
ஏன்னா பயிற்சி கொடுக்க பொறுத்து இருக்கு.
பயிற்சி கொடுக்குற பொறுத்துங்க. எங்களுக்கு ஏற்கனவே ரேக்லா காளைகளே இருக்குதுங்க. அதனால நாங்கள் அதனால தான் காலக்கண்ணு பிடிச்சுன்னு வாங்கிட்டோம்.
கோயம்புத்தூர் மாவட்டம்
நரசிபுரம் ஈஷா யோகா வந்துக்கிறேங்க. மாடு கொண்டு ஒன்று அந்த அது ஒன்று அந்த வடகோட்டை அந்த மாடு ஒன்று.
எதெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க? இது ஒண்ணு, இது ஒண்ணு, மாடு காங்கேயம்.
காங்கேயம், சுத்தமான காங்கேயம்.
சுத்தமானது எப்படி சொல்றீங்க?
ஆமாம், தெரியும், பார்த்தானே தெரியும்.
காளையா பசுவா?
பசு இது 40 ரூபா சொல்கிறேங்க.
வயசு இதோட தாயெல்லாம் எப்படி, பால்லாம் எப்படி இருந்துச்சு, என்ன அது தாய்?
1.5 வயசு ஆச்சுங்க.
இதுதான் தாயா?
ஆமாம், அது 35 ரூபா சொல்கிறாங்க.
35.
ஆமாம்,
இதை விட 5 ரூபா குறவு, என்ன காரணம்?
என்ன காரணம், இதோட சிறுசாக இருக்குங்க அது கொஞ்சம்.
இது என்ன ரகம்னாச்சு? நல்லா இருக்கா ஜம்முன்னு?
அது காங்கேயம் தாங்க.
காங்கேயம்.
ஆமாங்க, பல்லு 4ங்க.
நீங்க விவசாயியா இல்லாட்டா வியாபாரி?
விவசாயி. விவசாயி சொந்தமாக வளர்த்தி கொண்டு வந்திருக்கோம்.
விவசாயி.
இப்போ 4 மாடு இருக்குங்க. 1 வீட்டுக்கு 3 கொண்டு வந்திருக்கோம்.
அழகான காங்கேயம். எவ்வளவு சொல்றீங்க? சொல்றவல
75 ரூபா சொல்கிறேங்க.
75.
சின்ன மாடு 8 மாதம் ஆச்சுங்க.
எத்தனை மாசம் சென்னை எதுவும் தெரியுங்க? இதுல பாலுன்னா எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
இப்போ தான் தலைச்ச மாடு. இப்போ போட்டால் தான் ஃபஸ்ட்டு.
அப்படியா?
இதில் கோமியம் சாணம் எல்லாமே வந்து ரொம்ப சத்தானது, பூமிக்கு ரொம்ப சத்தானது, எந்த கெடுதலும் உண்டாகுது. நிறைய பேர் இது விரும்புறதில்லை, எல்லாம் ஹைப்ரிட் ரகத்தை விரும்புகிறாங்க. இதைத்தான் விரும்பி வளர்த்தணும், என்ன விரும்ப மாட்டேங்கிறாங்க.
இதான் ஒரிஜினல் என்ன?
ஆமாம், கொஞ்சம் ஆமாம், அப்படிதான்.
இப்படிதான் இருக்கும் ஒரிஜினல்னா.
நமக்கு சொந்த ஊர் கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையம்.
எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் இன்னைக்கு 2 மாடு ஒரு கன்றுக்குட்டி கொண்டு வந்திருக்கோம். இந்த மாடும் இந்த மாடு இந்த கன்றுக்குட்டி. இது வந்து சுத்தமான ஒரிஜினல் காங்கேயம் பீரியடு.
எப்படி சொல்லுதீங்க அண்ணாச்சி சுத்தமானதுன்னா நம்ம எப்படி?
அதை வந்து இந்த முகத்தை இந்த மாதிரி கொம்பும் இந்த மாதிரி கலரு இந்த மூஞ்சி இருந்தால் தான் காங்கேயம். அந்த பக்கம் இருக்கிற காங்கேயம் இல்லை, அதெல்லாம் வெவ்வேறு ஜாதிகள்.
ஓ, இதெல்லாம் வேற. திமிழ் இவ்வளவு போதுமா?
திமிழ் மாட்டுக்கு இதுதான் அளவு திமிழ்.
இன்னும் இருக்கணுமா?
இதுக்கு மேலே பசுக்கு இவ்வளோதான் இருக்கும்.
பசுவுக்கு அவ்வளவுதான் வரும்.
காளை மாட்டுக்கு வேணா இதை விட 3 மடங்கு அதிகமாக வரும்.
இப்போ 3 மடங்கு இருக்கணும்.
பெருசாக வரும்.
இருந்தாதான் ஒரிஜினல்.
ஆமாம்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி எவ்வளவு சொல்லுதீங்க? சொல்லுத விலை
65 ரூபா சொல்கிறேன் மாடு கண்ணுக்குட்டியும். அந்த மாடு 50 ரூபா சொல்கிறேன்.
இது மட்டும் மாடு 50 ரூபாய்.
ஆமாம் ஆமாம். இது கன்று.
இதுவும் இதுவும் கண்ணுக்குட்டி.
ஆமாம், 65 ரூபா, 65,000 ரூபா சொல்கிறேன். ஆமாம், ஒன்றும் செய்யாது.
இதுல உள்ள கண்ணுக்குட்டி ஒன்றும் செய்ய மாட்டேங்க. ஒன்றும் செய்யாதா?
எல்லாம் ஒரே வீட்டுக்கு கண்ணுக்குட்டி தானே. ஒரே இடத்துல ஒரு பட்டியல் இருக்கிற மாடு எதுவும் மாடு சீக்கிரமாக கண்ணு முட்டாது, நல்லா பழகிக்கும்.
ஒன்றும் செய்ய.
புதுசாக சேர்த்தக்கூடாது, 2 நாள் சேர்த்து தள்ளி கட்டணும்.
இதுல பால் எவ்வளவு இருக்கும்?
காலையில் 2 லிட்டர் வரும், சாயந்தரம் 1.5 லிட்டர் வரும். கண்டுக்கு போக இதில் பால் வந்து 2 2.5 வரும்.
ஒரு நாளைக்கு 4 லிட்டர்.
ஒரு 4 லிட்டர் இறக்கலாம். கண்டுக்கு போக கண்டுக்கு 1 லிட்டருக்கு பால் விடணும். 1 லிட்டர் 1.5 லிட்டர் பால் இருந்தால் தான் அந்த கண்டு வளர்த்த முடியும். அப்போ தான் கண்டு சீக்கிரம் பெருசாகும். பால் உள்ளேன்னா கண்டுக்குட்டி அவ்வளோதான். இதோட பால் 7 2 பால். இந்த பாலில் வந்து கெட்ட கொழுப்பு இருக்காது, நல்ல கொழுப்பு சத்தோட பால். பியூர் காங்கேய மாட்டுக்கு மட்டும்தான் ஒரிஜினல். இதுக்கு
நம்ம ஜெர்சி மாட்டு பால் குடிக்கிறதுக்கும் இந்த மாட்டு பால் குடிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
அந்த மாட்டில் வந்து கொழுப்பு சத்து அதிகம், இதில் கொழுப்பு சத்து வந்து கம்மியாக இருக்கும். பால் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கும்போது ஆரோக்கியமாக இருக்கும்.
இல்ல குழந்தை பாலுக்கு கொடுக்கணும்னா காங்கேயம் தான் வாங்கிட்டு போறாங்க.
ஆமாம், அதான்
என்ன காரணத்துக்காக குழந்தை பாலுக்கு காங்கேயம் வாங்குறாங்க?
நோய் எதிர்ப்பு சத்து இது அதிகமாக கிடைக்கும். குழந்தைகளுக்கு நோய் வராது, மிச்சம்.
ஆஸ்பத்திரி செலவு மிச்சம்.
இந்த மாட்டுக்கு செலவு ஜாஸ்தி, ஆஸ்பத்திரி செலவு வந்து கம்மி. இந்த மாட்டு மேய்ச்சலுக்கு, விவசாயத்துக்கு, காளை மாடு விழுந்தா ரேஸ் ஓட்டுறதுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு எல்லாம் பயன்படுத்தலாமே. பசுமாடு வண்டி இருக்கும், உழவு ஓட்டலாம். அதனால தான் இந்த மாட்டுக்கு நாட்டு மாடுன்னு சொல்லியிருக்கோம். எதுக்குமே நாடு அப்படின்னு வரலையே, தமிழ்நாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி நாட்டு மாடுன்னு இது மட்டும் தான் சொல்கிறோம், வேற எந்த மாடு நம்ம சொல்றது இல்லையே.
இது போன உடனே பழகிருமா வீட்டுல?
ஒரு 10 நாளில் பழகிடும். நீங்கள் மாட்டு கூட பழகணும், மாடு உங்க கூட பழகும். நீங்கள் பழகினா தான் மாடு உங்க கூட பழகும். அதை குளிப்பாட்டணும், தேய்ச்சி கொடுக்கணும், தீவனம் போடணும், 2 நேரம் தண்ணி வைக்கணும், தவிடு புண்ணாக்கு போடணும், பருத்தி விதை வைக்கணும். அப்போ தான் மாடு வந்து கொழு கொழுன்னு இருக்கும். இல்லைன்னா எலும்பும் தோலாயிரும். பராமரிப்பு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் செய்யாது, கெஸ் எடுக்காத, ஒன்றும் செய்யாது.
வெயில்ல மேய்ச்சல் ஒண்ணும் செய்யாத அந்த மாடு? இல்ல அந்த ஜெர்சி மாடுலாம் ஒரே இழப்பு.
நோய் வராது இந்த மாட்டுகளுக்கு சீக்கிரமாக. எந்த நோயும் வந்து பாதிப்பு வராது,
நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய உண்டு, மாட்டுலேயே உண்டு
மாட்டுலேயே உண்டு. அதனால அதோட பால்லையும் இருக்கு.
நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு.
அதை சாப்பிட்டோம்னா இதோட தயிர், பால், நெய் பஞ்சகாவியத்துக்கு உபயோகப்படுறது. பழனிமலை திருநீர் எங்கிருந்து வருதுங்க? இந்த காங்கேய மாட்டோட பசுலேருந்து அந்த சாணத்தை புரண்டை பண்ணி காய வச்சு அதை மிஷினில் போட்டு அரைச்சி
என்ன காரணம் நாட்டு மாட்டுல இருந்து இந்த திருநீர் எடுக்காங்க, மற்ற மாட்டுல இருந்து எடுக்கலாம்ல?
மற்ற மாட்டோட சாணம் வந்து இப்போ கீழே விழுந்துச்சுன்னா மறுநாள் பார்த்தீங்கன்னா புழு வச்சிரும், 2 நாள் வச்சு. நாட்டு மாடு சாணம் நீங்கள் ஒரு மாதம் வச்சுருந்தாலும் அதில் புழு பிடிக்காது.
அதான் அதோட மகிமை.
முருகருக்கு திருநீரே வந்து இந்த நாட்டு மாட்டு பசுவோட சாணம் தான் பஞ்சகாவியத்தில் ஒன்று. கோயில் விசேஷத்துக்கே வந்து இந்த மாட்டை வந்து கும்பவேஷத்துக்கு பசுமாடு தான் ஃபர்ஸ்ட் கொண்டு போவாங்க. வீடு புண்ணியாச்சனைக்கு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம்ல, பசுமாடு அந்த வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் போனால் தான் நம்மளே குடி போவோம். அதுக்காக மகாலட்சுமி போகாம ஒன்றும் வேலை செய்ய நடக்காது.
காலையில எழும்பினோடனே நாட்டு மாடு முகத்துல முழிக்கணும்னு சிலர் ஆசைப்படுதாங்க.
நாட்டு மாட்டோட வாழை தான் முழிக்கணும். பசுமாட்டு தலையை மூஞ்சி பார்க்கக்கூடாது. மாட்டோட வால் தண்டை யார் தொட்டு கும்பிட்றோமோ அங்கே தான் மகாலட்சுமி இருக்குது. இது அது ஐதீகம். அந்த காலை தொட்டு கும்பிடலாம். முருகருக்கு வந்து தேனும் தினைமாவுன்னு சொல்கிறோம் இல்லைங்க, அதே மாதிரி திருநீரும் பஞ்சாமிரதம் சொல்றோம். அந்த மாதிரி திருநீருக்கு வந்து இங்கத்த திருநீர் தான் காங்கேயத்துல இருந்து போகுது.
என்ன காரணத்துக்காக அதை விற்க கொண்டு வந்துட்டீங்களா? நல்ல மாடை விற்க கொண்டு வந்துட்டீங்களா?
இது அருமையான கேள்வி.
ஏன் வச்சிருக்கலாமே?
அதான் வந்து இன்னொருத்தர் இந்த மாட்டை வந்து வளர்த்தி அவங்களும் அதுல பயனடையணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் கொண்டு வரோம். இதை வித்து நம்ம பணக்கார ஆக போறது இல்லை. இந்த நாட்டு மாடுங்கன்னா அழியக்கூடாது. இன்னும் 10 பேர் வந்து இங்க இருங்க மாடு வளர்க்கணும்.
இப்ப எப்படி வளர்க்க ஆரம்பிச்சுட்டாங்களா மக்கள்? நிறைய பேர் வளர்க்குறாங்களா இப்போ?
இப்பதான் எதிர்பார்ப்பு கொஞ்சம் கொஞ்சம் மனசுக்குள்ள வந்திருக்க. இந்த பால் சாப்பிடணும், இந்த மாடு மாதிரி வீட்டில் ஒரு மாடு வளர்த்தலாம்.
நிறைய பண்ணையில சொல்றாங்க, இந்த மாடு வளர்க்குறவங்க எங்களுக்கு சுகர் கிடையாது, பிரஷர் கிடையாது, நோய் கிடையாதுங்க, நாட்டு மாடு பால் குடிக்கிறதுனால.
வளர்க்கணும். ஆமா, உண்மை.
அது உண்மைதானா?
100க்கு 100, 100க்கு 200% உண்மை தானே.
உங்க அனுபவத்துல அது உண்மைதான்.
ஆமா, அதாவது வந்து 70 வயசு வரைக்கும் சிறப்பா இருப்பாங்க. அதுக்கு மேல உடல் ஒத்துழைக்காது, அதனால ஏதோ ஒரு நோய் வரலாம்.
அப்ப கண்டிப்பா வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வளர்த்து நோயிலிருந்து தப்பிக்கணும் மக்கள்.
இது தமிழ்நாடு மக்களுக்கு நான் எடுத்து சொல்றேன்.